வாராகி நமோஸ்துதே. கோட்டை வாராகி கொலுவிருக்கும் அரும்பருதி, கோட்டை வாராகி கொலுவிருக்கும் அரும்பருதி, உனக்கு முக்கோண பீடமம்மா வாழைத்தாயே வாருமம்மா. பஞ்சமி வாராகி பார்ப்புகழும் தெய்வம் நீ, உனக்கு ஐங்கோண பீடமம்மா அம்பிகையே வாருமம்மா. சத்ரு சம்ஹாரிணி சங்கட ஹரிணினி, உனக்கு ஷட்கோண பீடமம்மா சாம்பவியே வாருமம்மா. அஷ்டவாராகி எட்டு திக்கும் காவல் நீ, உனக்கு எண்கோண பீடமம்மா பைரவியே வாரும்.
ஜெய் வராகி. உலகெங்கும் வாழக்கூடிய அனைத்து தமிழ் உறவுகளுக்கும், அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகியினுடைய பக்தர்களுக்கும், ராம பக்தர்களுக்கும், அனுமன் பக்தர்களுக்கும் வரக்கூடிய ஜனவரி திங்கள் 22ஆம் நாள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்தியாவில் ஒரு பெரிய விழா இருக்கிறது. அந்த விழா எதுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த நாளில் நம்முடைய தேசத்தின் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் இந்திய மக்கள் அனைவருமே தங்களுடைய இல்லத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு சிலருக்கு நிறைய சந்தேகம், ஒரு தீபம் ஏற்றணுமா ரெண்டு தீபம் ஏற்றணுமா அப்படின்னு. முதல்ல உங்களுடைய குலதெய்வத்தை ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பிறகு 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து ராமநாமத்தை ஜபம் செய்தாலே போதுமானது. இந்த ராமநாமத்தை ஜபம் செய்வதால் நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, தனிப்பட்ட வாழ்விலும் ஒட்டுமொத்த தேசத்திற்கும் மிகப்பெரிய நன்மையை பெற்றுத்தரவல்லது. ராமநாமம் மிகப்பெரிய வல்லமை கொண்டது. ஏதோ சொல்லிட்டாங்கன்னு ஏற்றுறதை விட உங்களுடைய துன்பங்கள் விலக வேண்டும், உங்களுடைய கஷ்டங்கள் தீர வேண்டும், நம்முடைய வாழ்வில் ஒளி பெருக வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடக்க வேண்டும் என்று நீங்கள் ஏற்றனாவே போதும். நீங்கள் நல்லா இருந்தால் தேசம் நல்லா இருக்கும், தேசம் நல்லா இருந்தால் எல்லோரும் பாதுகாப்பாக இருப்பார்கள். ஆகவே அனைவருடைய இல்லத்திலும் வரக்கூடிய 22ஆம் தேதி ராமனுடைய கும்பாபிஷேக திருவிழாவில் உங்கள் இல்லத்தில் தீப ஒளி ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நாட்டை வளமாக்குங்கள், உங்களுடைய வீட்டை இறைவன் வளமாக்குவார் என்று கூறி நம்முடைய வாராகி பக்தர்கள் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டுமாய் அடியேன் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய வாராகி பக்தர்கள் ஆள்போல் தழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வேண்டும் என வாழ்த்தி அமைகிறேன். ஜெய் வராகி.